ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதாவது ராசி சக்கரத்தில் 11வது ராசி இருக்கக்கூடிய கும்பராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஜூலை மாதம் 17ஆம் தேதி அன்று ஆடி மாதமானது பிறக்குது. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது இந்த கும்பராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான விஷயங்களை உங்களுக்கு நிகழ்த்தி கொடுக்கும், என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா முழுசாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் கும்பராசி அன்பர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலன் பெறட்டுங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானே போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மேலும் இந்த மாதிரியான வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம முழுசாக போய் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சனி பகவான் ஆளக்கூடிய கும்ப ராசியினர் நிலையற்ற மனநிலை கொண்டவங்களாக இருப்பாங்க. இருப்பினும் கூட இவங்க குடும்பம் மற்றும் பணியிடத்தில் ஓரளவு ஆளுமை திறன் கொண்டவங்களாக தான் காணப்படுவாங்க. இவங்க கிட்ட கற்பனை மற்றும் தொலைநோக்கு பார்வை அதிகமாகவே இருக்குங்க. தங்களின் வார்த்தைக்கு மற்றும் செயலில் உறுதியாக இருப்பாங்க. அதனால் எந்த ஒரு முடிவை எடுத்தாலுமே அதை எப்பேற்பட்டாவது நிறைவேற்றி விடுவாங்க. நீதிபதியான சனி பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால நீதி சட்டம் சார்ந்த விஷயத்தில் சரியாக நடந்து கொள்வாங்க. எந்த ஒரு அநீதியையும் பொறுத்து கொள்ளவே மாட்டாங்க. தங்களின் வாழ்க்கையை ஒழுக்கமான முறையில் நடத்தணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. தங்களுடைய பொருட்களை மிக கவனமாக பார்த்துக்குவாங்க. இவங்க அறிவாளிகளாகவும் புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் செயல்படக்கூடியவங்க. கும்பராசியை சேர்ந்தவங்க எதையும் ஆழமாக யோசித்து தான் பார்ப்பாங்க. ஞாபக சக்தி அப்படிங்கிறதே இவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பிறரிடம் நேசமாக நடந்து கொள்வாங்க. வெளிப்படையாகவும் பேசக்கூடிய இவர்களின் கருணை உணர்வு அதிகமாக இருக்கும். பேராசை அதிகமாக இவங்க கிட்ட இருக்காது. பிறருக்கு உதவ எப்பொழுதுமே இவங்க தயாராக தான் இருப்பாங்க. இவர்கள் வாழ்க்கை தத்துவத்தை உணர்ந்து செயல்படுவாங்க. புத்தகம் வாசிப்பது மற்றும் எழுதுவதில் விருப்பம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
தங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கும்பராசி சேர்ந்தவங்க எந்த ஒரு வேலை அல்லது தொழில் செய்தாலுமே அதில் வெற்றியை பெற கடின உழைப்பை மேற்கொள்வாங்க. குறுக்கு வழியில் எதுவுமே செய்ய மாட்டாங்க. சனியின் தாக்கம் அதிகமாக உள்ள இந்த ராசியை சேர்ந்தவங்க நீதித்துறையிலும் நீதிபதிகளாகவும் ஆசிரியர், ஆராய்ச்சியாளர்கள், வணிகஸ்தாரர்கள் போன்ற விஷயங்களில் சிறப்பாக செயல்படுவாங்க. தங்களின் துறைகளில் உயர் அதிகாரிகளாக விளங்கவும் இவங்களுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதோடு மட்டுமல்லாமல் சிறந்த ஆலோசகராகவும் செயல்படுவாங்க. பணியிடத்தில் குழு தலைவராகவும் மேலாளராகவும் திறமையோடு செயல்படுவாங்க. கும்பராசியை சேர்ந்தவங்க எதிலுமே கணிசமாக செயல்படுவாங்க. காதல் விஷயத்தில் அதிக நாட்டம் இவங்களுக்கு இருக்காது. பாரம்பரிய திருமணத்தை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. திருமண வாழ்க்கையில் தங்களுடைய துணையின் முயற்சிகள் மற்றும் ஆசையை நிறைவேற்ற முயற்சி எடுப்பாங்க. குடும்பத்தில் அமைதியையும் மரியாதையும் காக்க அதிகமாக முயற்சி எடுப்பாங்க. தங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை முடிந்தவரை நிறைவேற்ற முயற்சி எடுப்பாங்க. மேலும் இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவிட்டம் நட்சத்திரம் பாதம் 3, 4, சதயம் நட்சத்திரம், பூரட்டாத்தி நட்சத்திரம் பாதம் 1, 2, 3 ஆகியவை அடங்கியிருக்கு. மேலும் இந்த ராசி காற்று ராசியை சேர்ந்ததாக சொல்லப்படுது. கும்பராசிக்கான அதிபதி சனி பகவான். கும்பராசியினர் கடின உழைப்பாளிகள் மற்றும் ஆழ்ந்த சிந்தனைவாதிகளாக இருப்பதனால இவங்க கிட்ட இது ஒரு சிறப்பான குணாதிசயமாக பார்க்கப்படுதுங்க. மேலும் கும்பராசி அப்படிங்கிறது ஜோதிடத்தில் 11வது ராசியாக வரக்கூடிய ராசியாக பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை தரக்கூடிய மாதமாக அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவில் தெளிவுபடுத்த போகிறேன். ஸோ இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா அதை புரியும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கும்பராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி ஜென்ம சனியாக சஞ்சரிக்கிறார். வாக்கிய கணித ரீதியாக சனி உங்கள் ராசியில் இன்னும் இருக்கிறாரு. எனவே இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். செவ்வாயின் பார்வை சனி மீது பதியுது. மேலும் குருவின் பார்வையும் சனி மீது பதியுது. இருப்பினும் கூட எதையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய முடியாது. திடீர் விரயங்கள் ஏற்பட்டு தீரும். எதிரிகளின் பலம் கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. வளர்ச்சியில் குறுக்கீடுகள் ஏற்படக்கூடும். யோசித்து செயல்பட வேண்டிய மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கடக ராசிக்கு புதன் சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டாதிபதியானவர் தான் புதன். அஷ்டாதிபதி ஆறாவது இடத்திற்கு வருவது நன்மைதாங்க. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்வதற்கேற்ப எதிர்பாராத நல்ல திருப்பு முனைகளை நீங்கள் பார்ப்பீங்க.
எதிர்காலம் சிறப்பாக அமைய எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். சென்ற மாதத்தில் நடைபெறாத சில காரியங்கள் இப்பொழுது நடைபெற்று மகிழ்ச்சியை வழங்குங்க. உத்தியோகத்தில் இதுவரை நீங்கள் கேட்டும் கிடைக்காத ஊர் மாற்றங்கள் இப்பொழுது கிடைக்கும். பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேர ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் புனித பயணங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ரிஷப ராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு 4 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் இந்த சுக்கிரன். சுகஸ்தானாதிபதி சுக்கிரன் சுகஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் நல்ல நேரமாக இருக்க போகுது. இதனால் உங்களுக்கு என்ன விதமான நற்பலன்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கல்விக்காக எடுத்த முயற்சி அப்படிங்கிறது கைகூடும். கடமையை செவனேன்னு செய்து முடித்து வெற்றி பார்ப்பீங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே ஆனந்தமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்குங்க. தாய் வழி ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இதுவரை மற்ற சகோதரர்கள் மீது காட்டிய பாசத்தை இப்பொழுது உங்ககிட்ட காட்டுவாங்க. வெளிநாட்டு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய சுறுசுறுப்பான செயல்பாடு மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயமா அமையக்கூடும். மாதம் முழுவதும் சிம்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் கும்பத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியை பார்க்குறாரு. அதே வேளையில் குருவின் பார்வையும் சனி மீது பதிவதால் உங்கள் ராசி அப்படிங்கிறது புனிதமடையுதுங்க. எனவே இதில் இந்த ஒரு விளைவால் உங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் வராது. பிரச்சனைகள் வந்தாலுமே அதை எதிர்கொள்ளும் மனப்பக்குவம் அப்படிங்கிறது கிடைக்கும். கூட்டு முயற்சியில இருந்து தனியாக விலகி இயங்கலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. கொடுக்கல் வாங்குதலில் நிறைய பாக்கிகள் அப்படிங்கிறது தேங்கி இருக்கும். உடன் பிறப்புகளால் விரையும் அதிகரிக்கும். நண்பர்கள் ஒரு சில காரியங்களை செய்து தருவதாக சொல்லிட்டு கடைசி நேரத்தில் பின்வாங்கிடுவாங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நடக்கும். எதிரிகளின் தொல்லை நீங்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குறுக்கீடுகள் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு மேலதிகாரிகளால் தொல்லை கிடைக்கும். கலைஞர்களுக்கு நட்பால நன்மை கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு நினைத்த இலக்கை அடைய முடியுங்க. மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, விரயங்கள் அதிகரிக்கும். வீடு மாற்றம் நன்மையை தரக்கூடிய விஷயமா இருக்கும். மேலும் இந்த மாதம் சனீஸ்வர வழிபாடை நீங்கள் செய்து வர சந்தோஷம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டாகும். ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். அதனால் சனிக்கிழமை தோறும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சனி பகவானை நினச்சிட்டு வாங்க. மேலும் என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை அன்று கலச பூஜை செய்து வழிபட்டு வர மேலும் தாராள தனவரவு உண்டாகி குடும்பத்தில் இன்பம் அதிகரிக்கும். திருநள்ளாறு சென்று வர சுபமான திருப்பங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக கும்பராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவில் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன்.
இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த விஷயம்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பகவானை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.